வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
சூகவை ஐதேகவுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடமில்லை, சந்திரிகா தெரிவிப்பு. நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டம். இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு, பள்ளிகள் விமான நிலையங்கள் மூடல். போர் நிறுத்த உடன்படிக்கையை முன்னெடுத்து செல்ல ஆண்டனி பிளிங்கன் வலியுறுத்தல். கனடாவில் கல்வி வரும் சர்வதேச மாணவர்களுக்கு கனடா அரசு விடுவித்துள்ள முக்கிய அறிவித்தல். பாகிஸ்தானில் வரி கணக்கை தாக்கல் செய்யாதவர்களுக்கு ஐந்து லட்சம் பேரும் சிம் கார்டு முடக்கம். மற்றுமொரு ஏவுகணை சோதனை வெற்றி, தொடர் சாதனையில் இந்தியா.
இனி விரிவான செய்திகள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சிக்கவில்லை என முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியை கட்டியெழுப்பதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று பூஜ்ய நிலைக்கு வந்துள்ளது. கட்சி பல கூறுகளாக பிளவுபட்டுள்ளது. கட்சியை மீள கட்டியெழுப்புவது என்பது இலகுவான விடயமாக அமையாது. அவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். கிராம மட்டத்திலான மக்கள் சுதந்திர கட்சியில் உள்ளனர். எனவே புதிய நபர்களுடன் சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப முடியும் என நான் நம்புகிறேன். எனது மகன் அரசியலுக்கு வரமாட்டார். அறுபது வயது கடந்ததும் செயற்பாட்டு அரசியலிருந்து ஒதுங்குவர் என கூறினேன். அவ்வாறும் செய்தேன். கட்சிகள் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கையின் பிரகாரமே இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று மற்றும் நாளையும் சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடவுள்ளதாக அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகளின் கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய கொழும்பிலும் இன்று கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளதாக சங்கத்தின் தலைவர் கே எல் உதயஸ்ரீ தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்தோனேஷியாவில் உள்ள ருவாங் எரிமலையில் வெடிப்பு ஏற்பட்டதால் பள்ளிகள், விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டன. இந்தோனேஷியாவின் சுலாவசி மாகாணத்தில் உள்ள ருவாங் தீவில் உள்ள எரிமலை நேற்று முன்தினம் வெடித்து சிதறியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எரிமலையை சுற்றி ஏழு கிலோமீட்டருக்கு உட்பட்ட பகுதியில் இருந்த பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். எரிமலைக்கு அருகில் செல்ல வேண்டாம் என்று எரிமலையை சுற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த பணியும் மேற்கொள்ளக்கூடாது என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. எரிமலை வெடிப்பு காரணமாக சுலாவசி மாகாணத்தில் உள்ள பள்ளிகளை தற்காலிகமாக மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் மானேடா சர்வதேச விமான நிலையம் உட்பட ஏழு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எரிமலை வெடிப்பது தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் அந்தோனி பிளிங்டன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சவுதி அரேபியா சென்று அவர் இஸ்ரேல் சென்றார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே மோதல் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் ஏழாவது முறையாக இஸ்ரேலுக்கு சென்றுள்ளது. இஸ்ரேல் சென்று அங்குள்ள முக்கிய தலைவர்களை சந்தித்தார். அப்போது அவர் இஸ்ரேலையும் ஹமாஸையும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு கொண்டு செல்லுமாறு வலியுறுத்தினார். மேலும் இது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஏழு மாத கால யுத்தத்திற்கு முடிவு கட்டுவதற்கும் வழிவகுக்கும். பணைய கைதிகளை விடுவித்து போர் நிறுத்தம் கொண்டு வந்து அதை இப்போது நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக உள்ளோம். இதற்கான நேரம் இது. இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் உணவு, மருத்துவ பொருட்கள் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை காசாவுக்கு கொண்டு செல்ல அனுமதி அளிக்கிறது. பிளிங்க் கூறியது இதுதான். கனடாவில் கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களுக்கு கோவிட் காலகட்டத்தில் அகற்றப்பட்ட கட்டுப்பாடு முடிவுக்கு வந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்களை குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் பணிபுரிய அனுமதிப்பதால் அவர்களில் சிலர் கனடாவுக்கு வரும் நோக்கமே கல்வி கற்பதற்காக அல்லாமல் பணிபுரிவதற்காக மாறிவிடுகிறது என கனடா புலம்பெயர்ந்த துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்கள் தங்கள் பணத்தேவைகளுக்காக வாரத்தில் இருபது மணி நேரம் வேலை செய்யலாம் என அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கோவிட் காலகட்டத்தில் கனடாவில் பணியாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் அதை சமாளிக்க கல்வி கற்கும் மாணவர்கள் வாரத்தில் இருபது மணி நேரம் மட்டுமே வேலை செய்யலாம் என்ற கட்டுப்பாடு அகற்றப்பட்டுள்ளது. எனினும் அந்த விதி இன்றுடன் முடிவுக்கு வந்துள்ளது.
பாகிஸ்தானில் வரி ஏய்ப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யாதவர்களின் பெயர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவர்களது சிம் கார்டுகளை முடக்குவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய வருவாய் வாரியம் வெளியிட்டுள்ள உத்தரவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கு தவறிய ஐம்பதினாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு நபர்களின் சிம் கார்டுகள் முடக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தான் தகவல் தொடர்பு ஆணையம் மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் சிம் கார்டுகளை முடக்க கோரும் உத்தரவை உடனடியாக அமுல்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டார்பிடோ என்னும் ஏவுகணை அமைப்பை இந்திய இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் நேற்று வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்திய இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இந்திய படையினருக்கு தேவையான ஏவுகணைகளை தயாரித்து வருகிறது. அவை பல்வேறு கட்ட சோதனைகளுக்கு பிறகு படைக்கட்டமைப்பில் சேர்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் டார்பிடோ என்கின்ற ஏவுகணை அமைப்பை இந்திய இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் நேற்று வெற்றிகரமாக பரிசோதித்தது. ஒடிசா கடற்கரையில் உள்ள டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சூப்பர்சோனிக் ஏவுகணையின் உதவியுடன் ஸ்மார்ட் ஏவுகணை அமைப்பு பரிசோதிக்கப்பட்டதாகவும் இந்த சோதனையில் ஏவுகணை அமைப்பின் வேக கட்டுப்பாடு உட்பட பல அதிநவீன வழிமுறைகள் சரிபார்க்கப்பட்டதாகவும் இந்திய இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.